K G F ஒரு குப்பை நகரம். என்னடா இவன் K G F ஒரு குப்பை நகரம்ன்றானே. ஆமாம், இப்போது K G F வந்து குப்பை நகரம் இன்னும் கூடி சீக்கிரத்தில் நடக்க போகுது. நம்ம K G Fல கொல்லலின்னு ஒரு ஊர், ஆறு கொல்லையோ டி கொல்லையிலையோ, அந்த இடத்துல வந்து முந்நூறு ஏக்கரில் வந்து குப்பை கொட்டுறாங்க. இப்போது கழிவுகள்லாம் பெங்களூர்லேருந்து கழிவு வந்து இங்கே கொட்டுறாங்கன்னா, அப்போ பெங்களூர்லேருந்து எத்தினி வில்லேஜ், எத்தினி டிஸ்ட்ரிக்ட், சாரி எத்தினி தாலுக்கா அவங்க கிராஸ் பண்ணி வருவாங்க. நம்ம K G F ஒன்று இடம் தான் கேட்டுச்சா, என்னடா இவன் கொல்லலி தானே, கொல்லலியில் இருந்தால் ஏதோ பிரச்சனை இல்லையாடா, இங்கேருந்து நம்ம K G F சிட்டிலேருந்து நான் அப்படி வண்டி தப்பு கணக்கு போடாதீங்க ஜனங்களே. இது நம்மளுக்கே நம்ம வந்து அஹ், நம்ம யானை வந்து மண்ணு போட்டுக்கிற மாதிரி நம்ம தலை மேலே நம்மளே மண்ணு போட்டுக்கிற மாதிரி. இது ஆழ்ந்து யோசிக்க வேண்டியது என்ன விஷயம்னா, முந்நூறு ஏக்கரில் அவன் குப்பை கொட்டுறான்னா அந்த முந்நூறு ஏக்கரில் வந்து என்ன மாதிரி கழிவு இருக்கும், அதில் வேஸ்டேஜ் ஆஃப் ஃபுட்ஸ் இருக்கும், அப்புறம் ரொம்ப டேஞ்சரான கெமிக்கல்ஸ் இருக்கும், மெடிக்கல்ஸ் சம்மந்தப்பட்டது இருக்கும், ஏ டு செட் இருக்கும். அது பர்ன் பண்ணும்போது thirty to forty kilometres of surrounding வந்து பாதிக்கும். Thirty to forty kilometre surrounding of பாதிக்கும். இ- இது வந்து நம்மளோட முக்கியமான ஒரு பிரச்சனை. இப்போ இளைஞர்களுக்கு தான் சொல்கிறேன். ஏன்னா ஃபோனும் கையுமா இன்ஸ்டால இந்த லைக் போடுறது அந்த லைக் போடுறது அதெல்லாம் கொ- இருக்கட்டும். ஆனால் இது நம்ம ஊர் சம்மந்தப்பட்ட விஷயம், நம்ம ஊருக்காக நம்ம நிற்கணும். அதனால எல்லாரும் என்ன மாதிரி எல்லாருமே நீங்கள் உங்கள் கையில் ஃபோன் இருக்குது, எம் நம்மளுக்கு ஒரு ஜஸ்டிஸ் வேணும், நம்ம விடக்கூடாது. நம்ம இடத்துல நம்ம எந்தமே எந்த குப்பையும் கொட்டக்கூடாது. இன்னைக்கு நம்ம குப்பை கொட்டினானா இன்னைக்கு தங்க பூமியை வந்து குப்பை நகரமாக மாத்துறாங்கன்னா அது காரணம் யார்? எந்த அரசியல்வாதி இருந்தாலும் நம்ம எதிர்க்க வேண்டியதாக இருக்கணும். ஏன்னா இது நம்ம ஊர் சம்மந்தப்பட்ட விஷயம். நீ எந்த கட்சியாக இருக்கலாம், ஆனால் நம்ம ஊருன்னு வந்த பிறகு நம்மளாம் ஒற்றுமையாக இருக்கணும். இது காரணம் நம்ம ஒற்றுமை இல்லாதது. நம்ம ஏன் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கிறோம்னா நம்ம கிட்ட வந்து ஒற்றுமை இல்லை. ஏழ்த்த தா தாழ்வு மனமே ஜாஸ்தி இருக்கு. அப்ஸ் அப்ஸ் அண்ட் டவுன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ். அந்த வந்து நம்ம இருக்கோம். அந்த ஒரு பார்வையில் நம்ம போனோம்னா கண்டிப்பாக நம்ம அஹ், ஊரும் முன்னேறாது, நம்மளும் முன்னேற மாட்டோம். அதெல்லாம் இருக்கட்டும். இன்னைக்கு நம்ம ஊருக்கொசரம் நம்ம சேர வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துச்சு. யோசிக்கணும், ஆழ்ந்துதான் நம்ம யோசித்தா எத்தனை கொ- சின்ன சின்ன குழந்தைங்க இருப்பாங்க, உங்களுக்கு பெண்கள் இருப்பாங்க, மகள் இருப்பாங்க, அவங்களுக்கு குழந்தை பிறக்கும். அவங்க குழந்தை வளரும் போது இந்த காற்றை சுவாசிப்பாங்க. அவங்களுக்குள்ள வந்து ஆஹ், ஆஹ், ஏதோ நோய்கள், கேன்சரோ ஏதோ ஒரு நோய்கள் வரக்கூடிய ஹண்ட்ரட் பர்சன்ட் சாத்தியம் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு கெமிக்கல் அவங்க எடுத்து வந்து கொட்டும் போது அவங்க இருக்கிற கழிவு எடுத்து வந்து கொட்டுறாங்கன்னா அவங்க கழிவு அவங்க தானே கொட்டணும். இதுதான் உண்மையான விஷயம். இப்போ இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நான் சொன்னேன்னா, இப்போ நம்ம ஒரு வீட்டு ஒரு பக்கத்தில் குப்பை தொட்டி வச்சிருக்கோம்னா நம்ம கழிவு அங்கே கொட்டுறோம், அது எப்படியோ டிஸ்போஸ் பண்ணுறோம், இது எரிக்கிறோம், அது வந்து ஓகே. ஒரு சிட்டியில் இருக்கிறாங்கன்னா அந்த சிட்டிலே போடுறா.
போடுங்க. ஏன் நான் அங்கேருந்து நம்ம ஊரில் தான் போடணும்னா இன்னைக்கு தங்கம் வாழ்ந்த பூமியை வந்து குப்பை நகரம் மாத்துறாங்க. இது நமக்குள்ள ஒரு விழிப்புணர்வு வேண்டாம், ஒரு ஒற்றுமை இருக்க வேணும். இன்னைக்கு நம்ம ஒற்றுமை இல்லைன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம சொல்றோம் பாரு, அடுத்தது நம்ம ஊரை காப்பாற்ற முடியாது. இன்னைக்கு நம்ம கிட்ட பெம்மல் இருக்க வாச தப்பிக்கிறோம். இன்னைக்கு பெம்மல் இல்லைன்னா நம்ம எங்க இன்னைக்கு எல்லாமே நாடோடி மாதிரி நம்ம கேஜிஎஃப்லேருந்து பெங்களூருக்கு டிராவல் பண்றோம். ஏன்? குடும்பம், கஷ்டம், வறுமை, இதெல்லாம் கடந்து வந்துக்கிறோம். அதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டியதா சுச்சுவேஷன். இன்னைக்கு நம்ம இந்த குப்பையை நம்ம விட்டோம்னா திருப்பி நம்ம நூறு வருஷம் பின்னால போயிடுவோம், பேக்வேர்டா போயிடுவோம். இங்கிருந்து நம்ம ஒரு ஒருத்தரா துரத்தப்படுவோம். யோசிக்க வேண்டிய விஷயம், துரத்தப்படுவோம். ஏன் துரத்தப்படுவோம்னா இனி குப்பை கொட்டும் போது நம்மளே நம்மளே ஓட்டிடுவோம். ஏன் இந்த இந்த கப்பில் இருக்க முடியாது, இந்த வாசனை நம்மளால இருக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம வந்து நம்ம நம்ம பிறந்த ஊரை நம்ம விட்டு போற ஒரு சுச்சுவேஷன் அவங்க கொண்டு வராங்க. இது காரணம் நம்ம ஒற்றுமை இல்லை. ஏன் ஒற்றுமை இல்லை? இது நம்ம ஊர், நம்ம ஊருக்கு எது ஒன்றுனாலும் நம்ம தான் பார்த்துக்கணும், நம்ம தான் காப்பாற்றணும். நம்ம ஊரை நம்ம காப்பாற்றுக்கிற கட்டாயத்தில் இருக்கிறோம். ஒரு ஒரு கேஜிஎஃப் குடிமகன், நம்ம இந்தியன் குடிமகன் தான். ஆனால் கேஜிஎஃப்க்குன்னு ஒரு தனி பவர் இருக்கு, உலகத்தில் எங்குமே இல்லாத ஒரு இது. கேஜிஎஃப்ல ஒரு தனி வரலாறு இருக்கு, கேஜிஎஃப்க்குன்ற ஒரு தனி யூனிட்டி இருக்கு. இது ஏன் நான் சொல்றேன்னா, நானும் கேஜிஎஃப்ல பிறந்து வந்தவன், எனக்குன்னு ஒரு கடமை இருக்கிறனால தான் இந்த வீடியோ நான் போடுறேன். ஆயிரம் வேலை இருந்தாலும் என்னோட ஊரை நான் காப்பாற்றணும். அந்த ஒரு அந்த ஒரு தாட் வந்து உங்களுக்குள்ள இருந்தா இன்னைக்கு வந்து நம்மளால தடுக்க முடியும். கண்டிப்பா கேஜிஎஃப் மக்கள் எல்லாம் ஒன்னா சேரணும். இது கொல்லலி சம்மந்தப்பட்ட ஒன்று விஷயம் இல்லை. இன்னைக்கு நம்ம ஆழ்ந்து நம்ம அதுக்குள்ள நம்ம போனோம்னா நம்மளால எவ்வளவு பாதிப்புன்னு நான் பின்னால நடக்கிறது இன்னைக்கு நான் சொல்றேன். அப்போ இது நம் ஒரு ஒரு வேலை நடந்தது, நம்ம ஒற்றுமை இல்லாம எத்தனை போட்டாங்கன்னா அதோட பர்ன் பண்ற விஷயம் இங்கிருந்து நம்ம ten kilometres, five kilometres, six kilometres, sorry eight to ten kilometre radiation தான் இருக்கு. அதோட காற்று எந்த திசையில் அடிக்குதோ அந்த பக்கம் வந்து அந்த ஸ்மோக் எல்லாம் இதாகும். Twenty to thirty five kilometres வந்து பாதிக்கும். நான் சொல்றது இங்கேருந்து நேற்று கோலாறு கூட போவோம், பங்கார்பேட்டை கூட பாதிக்கும். பங்கார்பேட்டை பாதிக்கும்னா நம்மளும் கேஜிஎஃப் யோசித்து பாருங்க மக்களே, யூத்ஸ், நான் உங்களுக்கு தான் சொல்றேன். என்னன்னா இவன் ஓவரா அதெல்லாம் இல்லை, நீ அந்த மாதிரி ஒரு தாட்டில் வரக்கூடாது. ஏன்னா இது நம்ம ஊர் சம்மந்தப்பட்ட விஷயம், நம்ம தான் நிற்கணும், நம்ம வண்டி தான் குரல் கொடுக்கணும். இந்த வீடியோ நான் என்னத்துக்கு போடுறேன்? இது வீடியோ என்னத்துக்கு போடுறேன்? நம்ம ஊரை நம்ம பாதுகாப்புன்னு ஒரு நல்ல இதுதான். எங்கேயோ இருக்கிற ஒரு குப்பை எடுத்துன்னு வந்து போடுறான். நம்ம நாட்டில் இருக்கிறவங்க, நம்ம ஊரில் இருக்கிறவங்க எல்லாம் இதெல்லாம் எதிர்க்க முடியல, நம்ம என்னத்துக்கு இருக்கணும் சொல்லு? போராடி பார்க்கணும். எல்லாமே போராடினா கண்டிப்பாக வெற்றி வெற்றி நம்மளுக்கு உண்டு. போராடணும், கடைசி வரைக்கும் போராடணும். நம்ம கேஜிஎஃப்ல ஒரு இது இருக்கு. அந்த காலத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளெல்லாம் வளர்த்தாங்க. இப்போல்லாம் க பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் பேமெண்ட்டாக இருக்குது. அப்போல்லாம் முந்நூறு இரநூறு காலகட்டத்தில் இருக்கும்போது அந்த மாதிரி கஷ்டப்பட்டு ஸ்ட்ரகிள் பண்ணி நம்மளை வளர்த்தாங்க. அந்த மாதிரி ஸ்ட்ரகிள் படுத்தி வ வ- வளர்த்து அவங்க வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஊரை அஹ், உருவாக்கி நம்ம கையில் கூட்டும் போது அது பாதுகாப்பு, அஹ், அது சர்வை பண்ணுற பொறுப்பு நம்ம கிட்ட இருக்கு, பாதுகாக்கணும். ஸோ ஜனங்களே, மக்களே, நண்பர்களே, நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, நம்மளாம் ஒன்றா சேரணும். கண்டிப்பாக நாளைக்கு ஏதோ ஊர்வலம் நடத்துகிறாங்க கொல்லலிலேருந்து பேத்மங்கல் வரைக்கும். கண்டிப்பாக அதுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணலாம். நம்ம கேஜிஎஃப்ல ப்ரொடெக்ட் பண்ணணும். இந்த மாதிரி நிறையா விஷயம் நடக்குது, நம்ம பேசணும். இதுக்கெல்லாம் நீங்கெல்லாம் யூத்ஸ், நீங்கெல்லாம் இது பண்ணுங்க. நீங்கள் பாரு, நம்மளால முடியாது எதுவும் இல்லை. யூத்ஸ்னால எதுவுமே இந்த நடக்காதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க தான் வந்து பவர் ஆஃப் இந்தியா. அவங்ககிட்ட பவர் இருக்கு, எனர்ஜி இருக்கு. அந்த எனர்ஜியை வேற கெட்ட வழிகால யூஸ் பண்ணாதீங்க. நம்ம ஊரை காப்பாற்றணும்னா நம்ம எதுக்கு வேணாலும் தயங்க அஹ், முன்னேறி நம்ம போக வேண்டும். எது வேணாலும் சொல்றேன், நம்ம ஊர் நம்ம ஊரை நம்ம பாதுகாப்போம்னா நம்ம கண்டிப்பா எது வேணாலும் நம்ம தயாரிக்கணும், அஹ், சந்திக்கணும், சாரி சந்திக்க வேண்டும், கண்டிப்பா வெற்றி பண்ணணும். இன்றைக்கு நான் ஏன் இந்த விஷயம் நான் இவ்வளோ நான் இது பண்றேன்னா, ஏ என்னடா இது விஷயம் வந்து யாரும் இல்லை, இன்னைக்கு மெமோ பாஸ் ஆயிடுச்சு, கலெக்டர் எல்லா சைட்லையும் வந்து அப்ரூவல் கொடுத்தாச்சு, மூணு முந்நூறு ஏக்கர் சர்வே எடுத்தாச்சு. பாரு, இப்போ முந்நூறு ஏக்கர் சர்வே எடுத்தாங்கன்னா அந்த முந்நூறு ஏக்கருக்குள்ள தான் அந்த குப்பை அடங்குமா? நோ. அந்த முந்நூறு ஏக்கர் வந்து சில வருஷத்துக்குள்ளே அது ஃபுல்ஃபில் ஆகிடும். அதுக்கப்புறமா அவங்க வந்து ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த சுற்றி இருக்கிற கிராமம், அப்படியே கிராமம் அந்த சைட்லேருந்து வேறு எதனா இருந்தால் அது லூப் ஹோல் பிடிச்சி அந்தந்த பக்கம் அந்த கிராமம் வந்து அகத்தப்படும். அங்கே விவசாயம் பண்ணுவாங்க. அன்றைக்கி அங்கே வந்து இது ப ம- விவசாயம் பண்ணி காலங்காலமாக அவங்க பிறந்த குட்டிகளாக வாழ்ந்த அந்த ஒரு மெமரியை விட்டு அந்த இடத்த விட்டு போகும்போது அந்த பெயின் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த ஒரு விஷயம் அது நம்மளுக்கும் வந்துடும். அங்கே பாதிப்பு, அங்கே கொட்டினாங்கன்னா நம்மளுக்கும் அந்த பாதிப்பு இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதிப்பு இருக்குது. ஜனங்களே, இது வந்து நம்ம என்ன ஒரு மாதிரி சிம்பிளாக ஒரு கூலாக நம்ம எடுத்து போக முடியாது, கடந்தும் போக முடியாது. இது வந்து ரொம்ப சீரியஸான விஷயம், சென்சிட்டிவான விஷயம். அதனால தான் நான் வந்து இந்த பதிவு அடிக்கடிக்கு போடுறேன். எனக்கு நீங்கள் லைக் போடலன்னா எது பண்ணலாம் அதை பற்றியெல்லாம் கவலையே இல்லை. இந்த வீடியோ ஷேர் பண்ணீங்கனாலும் அதுவே போதும். ஏன்னா இது வந்து நாலு பேர் தெரியணும் இல்லையா? என்ன மாதிரி இந்த வீடியோ போட்டால் கூட பரவாயில்ல, மற்றும் நம்ம ஊரை காப்பாற்றணும். யார் இருந்தாலும் சரி, நம்ம ஊரை நம்ம காப்பாற்ற வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் நண்பர்களே நம்ம இருக்கிறோம். கண்டிப்பாக நம்ம வாய்ஸ் கொடுக்கணும். வாய்ஸ் ஆஃப் கேஜிஎஃப் ரைட்ஸ் நம்ம கொடுத்து நம்ம ஊரை ப்ரொடெக்ட் பண்ணோன்னா கண்டிப்பாக நம்ம எதுக்கு வேணாலும் நம்ம போராடுறதுக்கு ரெடியாக இருக்கணும். அதுதான் சொல்கிறேன், யூத்துக்கிட்ட சொல்கிறேன். நம் ஆஹ், எந்த ஒரு பார்ட்டி இருந்தாலும் கண்டிப்பாக இந்த விஷயத்துக்கு நிற்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் கொடுக்கணும். நம்ம இந்த பார்ட்டி அந்த பார்ட்டியெல்லாம் இல்லை, நம்ம ஊரை காப்பாற்றுறோன்னா நம்ம இருக்கிற பார்ட்டியை கூட விட்டு போகிற தப்பே இல்லை. இன்னைக்கு கட்சி வரோம், நாளைக்கு போவோம், பல கட்சி இருக்கும் இல்லையா? அதே கட்சி நம்மளால் உருவாக்க முடியும் ஜனங்க இருந்தா. ஆனால் அதே ஊரை நம்மளால் உருவாக்க முடியாது. இது உண்மை. பல கட்சியை உருவாக்கலாம், பெரிய கட்சி கூட உடைக்கலாம், எல்லாம் வேணாலும் பண்ணலாம். ஆனால் ஒரு ஊரை அதே மாதிரி ஊரை உருவாக்க முடியாது, சாத்தியம் இல்லை. ஏன்னா இது கோலார் தங்க வயல் வந்து தங்க போகிற பூமி, தங்கம் கொடுத்த பூமியை இன்னைக்கு குப்பை நகரமாக மாத்துறாங்கன்னா அது காரணம் நம்மளோட ஒற்றுமை இல்லாதனால தான் இன்னைக்கு இந்த மாதிரி நிலைமையில நம்ம உக்காந்துங்கிறோம். ஒற்றுமை ஒற்றுமை இல்லை. ஒற்றுமையோட இருந்து நம்ம எல்லாம் போறான்னா கண்டிப்பா நம்மளால வெற்றி, கண்டிப்பா வெற்றி. எத்தனை லட்சம் பேர் இருக்கோம் நம்ம திறனுனா என்ன பண்ண முடியும்? எந்த சக்தியானாலும் நம்ம தடுக்க முடியாது. ஆனால் சிந்திக்க வேண்டும். கரெக்டாக அடுத்த பதிவு நான் உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக இது ஒரு அடுத்த பதிவு கண்டிப்பாக கூடிய விரைவில் நாளைக்கு குள்ள நான் போடுறேன், ட்ரை பண்ணுறேன். ஏன்னா வேலை மேலே இருப்பேன். ஆனால் நான் வேலை கேப்பில் கூட கண்டிப்பாக நான் என்னால் வீடியோ நான் போட்டு கண்டிப்பாக நம்மளால் அடுத்த ஸ்டெப் என்னென்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு நான் சொல்கிறேன். தயவு செய்து ஒற்றுமையுடன் நிற்போம், தங்க வயலை காப்போம். நன்றி, வணக்கம்.